அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கு ஜும்ஆவுடைய தொழுகை தொழலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஜும்ஆவுடைய தொழுகை வாஜிபு கிடையாது. இது ஒவ்வொரு ஆணுக்கும் தான் கட்டாய கடமை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாரிக் இப்னு ஷிஹாப் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார். அபூ தாவூத் எனும் கிரந்தத்தில் 1067வது செய்தியாக பார்க்கலாம். அல் ஜும்அத்து ஹக்குன் வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிமின். ஜும்ஆ என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் வாஜிபான கடமையாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த செய்தி ஆண்களுக்குத்தான் வாஜிப் என்ற ஒரு சட்டத்தை தெளிவாக காட்டுகிறது. என்றாலும் பெண்களுக்கு தொழலாமா என்று பார்த்தால் பெண்களுக்கு தொழலாம். நபி அவர்கள் பொதுவாகவே சொன்னார்கள், லா தம்னஉ நிசாஅக்குமுல் மசாஜித், உங்களுடைய பெண்களை நீங்கள் பள்ளிக்கு வருவதை விட்டும் தடுத்து விட வேண்டாம். வபுயூத்துஹுன்ன ஹைருன் லஹுன்ன, அவர்களுக்கு பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த செய்தியை அபூ தாவூத் எனும் கிரந்தத்தில் 567வது செய்தியாக பார்க்கலாம். சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக ஆண்கள் வாஜிப் கட்டாயமாக பள்ளிக்கு சென்று ஜும்ஆவை ஜமாத்துடன் தொழ வேண்டும் என்பது. என்றாலும் பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஜும்மாவுக்கு போக வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. அவர்களுக்கு வீட்டிலே லுஹருடைய தொழுகையை அந்த வெள்ளிக்கிழமையுடைய நாளில் ஆண்கள் 2 ரக்காத்துக்களை கொண்டு ஜும்மாவுடைய தொழுகையை தொழுவார்கள். பெண்களை பொறுத்தவரை 4 ரக்காத்துக்களாக அவர்கள் லுஹருடைய தொழுகையை தொழலாம். என்றாலும் பெண்கள் தாங்களுக்கு போகலாம், தாங்களுக்கும் என்ற ஒரு இடம் தனியாக ஒதுக்கப்பட்டு தரப்பட்டிருக்கிறது, எங்களுக்கும் ஜும்மா தொழுவதற்கு வசதிகள் எங்களுடைய பள்ளியால் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அழகுகளை குறைத்து கொண்டு வெளியால் விளங்கக்கூடிய அழகுகள் அனைத்தையும் மறைத்து கொண்டு அவர்கள் ஆண்களுடன் கலக்காமல் அவர்கள் தொழுது தொழலாம். அவர்கள் ஜும்மாவுடைய உரையிலே கலந்து கொள்ளலாம், அங்கே தொழுது கொள்ளலாம். அதிலே எந்தவித தடையும் கிடையாது. லா தம்னா ஓய்மா அல்லாஹ் மசாஜித். நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பெண்களை பள்ளிக்கு வருவதை விட்டு நீங்கள் தடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அது இரவு நேரமாக இருந்தாலும் சரி என்ற செய்திகளை எல்லாம் எங்களுக்கு சஹீஹான ஹதீஸின் பிரகாரம் பார்க்கலாம். எனவே இதே கருத்தில் தான் எல்லா அறிஞர்களும் இருக்கிறார்கள். அறிஞர்களை பொறுத்தவரையில் பொதுவாக இந்த ஹதீஸ்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்களை பொறுத்தவரையில் அனைவரும் சொல்லக்கூடிய கருத்தாக பெண்களுக்கு வாஜிப் அல்ல, அவர்களுக்கென்று தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு செல்வதற்குரிய வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு விருப்பமாக இருந்தால் போய் தொழலாம். ஆனால் என்றாலும் அவர்களுக்கு பள்ளியை விட தொழுவதில் சிறந்தது வீடுதான் என்பதை அந்த அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக வைத்து அவர்களுடைய கருத்துக்களையும் சொல்கிறார்கள்.